ஒரு கிராமத்துல நடந்த கட்டுமான பணியை மேற்பார்வையிடும் வேலைக்கு வந்த அந்த இளைஞன் அங்கு அழகான ஏழை பெண் ஒருத்தியை பார்த்து அவளது பண்பில் மயங்கி அவளையே மணந்து கொண்டான். நாளடைவில் அவனே சொந்த நிறுவனம் தொடங்கி பல பணிகளை செய்து கோடீஸ்வரனாக உயர்ந்தான். ஆண்டுகள் உருண்டோட மீண்டும் அதே கிராமத்தில் அவனது நிறுவனம் வேறொரு பெரிய கட்டிடத்தை கட்டி கொண்டிருந்தது. சொந்த ஊருக்கு கூட்டி போனால் மனைவி மகிழ்ச்சி அடைவாளே என்ற எண்ணத்தில் மனைவியோடு அங்கு போனான். அவர்களை வரவேற்றான் அழுக்குச் சட்டை அணிந்த காவலாளி ஒருவன். என்ன லட்சுமி, என்ன ஞாபகம் இருக்கா? நீயும் நானும் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒன்னா படிச்சோம் என்று அவன் பேசிக்கொண்டே போக இவள் பதற்றமாக கணவனை பார்த்தாள். அவன் குறும்பாக சிரித்தான். வீட்டுக்கு திரும்பும்போது அவளை வம்புக்கு இழுத்தான் கணவன். நல்ல வேளை நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இல்லைனா அந்த அழுக்கு காவலாளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அழுக்கு புடவையோட அலைஞ்சிருக்கணும் என்றான். மனைவி கோபமாக சொன்னாள். உங்க அதிர்ஷ்டம், நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இல்லைனா இந்த நேரம் அவன் இல்ல கோடீஸ்வரனாகி உங்க இடத்துல இருந்திருப்பான். இன்றைய சிறுகதையிலுமே பெண்ணின் கூர்மையான புத்தி தன் கணவனை மடக்கி விடும் அளவுக்கு பெரிதாக உள்ளது.